Praise the Lord. Hallelujah. மீண்டும் இந்த காலைவேளை உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய வார்த்தை ஆசீர்வாதம் மன்னா மூலமாய் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஒவ்வொரு நாளும் நம்மை கர்த்தர் பலப்படுத்துகிறார். உங்களுக்காக பேசுகிற வார்த்தையிலே கர்த்தர் வெளிப்படுகிறார். அந்த வார்த்தை ஒரு தீர்க்கமான வார்த்தையாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். அந்த வார்த்தையிலே உங்கள் வாழ்க்கை கட்டப்படும். உங்களுக்கு எல்லா நன்மையும் கர்த்தர் கொடுப்பார். சோர்ந்து போகாதிருங்கள். நேற்று இரவு வரைக்கும் இருந்த நிலைமையை கர்த்தர் மாற்றி அமைக்க வல்லவராக இருக்கிறார். உங்கள் கண்ணீருக்கு பதில் கொடுப்பார். உங்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவார். உங்களுடைய சகல காரியத்திலும் கர்த்தர் யுத்தம் பண்ணி ஜெயம் கொடுப்பார். அல்லேலூயா. உங்களுடைய வாழ்க்கையிலே தேவனுடைய வார்த்தை நிச்சயம் கிரியை செய்யும். இந்த காலை வேளையில கூட நீங்கள் விசுவாசத்தோடு காணப்படுங்கள். உங்களுக்காக பேசுகிற தீர்க்கமான வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி ஏழாம் சங்கீதம் நான்காம் வசனத்தை வாசித்து பாருங்கள். கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் வேண்டுதல்களை அருள் செய்வார். உங்கள் குடும்பத்தின் வேண்டுதலை, உங்களுடைய தனிப்பட்ட வேண்டுதலை, உங்கள் பிள்ளைகளின் வேண்டுதலை, பிள்ளைகளுக்காக செய்கிற வேண்டுதலை, உங்கள் கையின் பிரயாசம், உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை, எல்லா வேண்டுதலையும் அருள் செய்கிறவர், நிச்சயம் நிறைவேற்றுகிறவர் நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா. அவர் ஜெபத்தை கேட்கிறவர் என்று வேதம் சொல்லுகிறது. வேண்டுவதற்கு நினைப்பதற்கு மேலாக கிரியை செய்கிறவர் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே நம்பிக்கையோடு இருங்கள், விசுவாசத்தோடு இருங்கள். வேதத்தில் ஒன்று நாளாகமத்தின் புஸ்தகம் நாலாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே துக்கத்தின் மகனாயிருந்த யாபேஸ் ஒரு வேண்டுதல் செய்கிறான். அவன் வேண்டுதல் செய்ததை தேவன் அருள் செய்கிறார். தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கனை துக்கப்படுத்தாதபடி அதற்கு விலக்கி காத்தருளும் என்று கேட்கிறான். பாருங்கள், அவன் துக்கத்தின் மகனாயிருந்தாலும் இருதயத்திலே மனமகிழ்ச்சியோடு ஜெபிக்கிறான். அவன் துக்கத்தை கர்த்தர் மாற்றி அவன் வேண்டிக் கொண்டதை அருள் செய்கிறார். உங்களுக்கும் செய்வார். உங்களுடைய சூழ்நிலை பார்க்காதிருங்கள், பிரச்சனை பார்க்காதிருங்கள், போராட்டங்களை, யுத்தங்களை உங்களுடைய வேலை செய்கிற இடத்துல, சொந்த குடும்பத்தில், தனிப்பட்ட வாழ்க்கையில எல்லா சூழ்நிலையும் பார்க்க, துக்கமான, கண்ணீரான, போராட்டமான, தடையான எதையும் பார்க்காதிருங்கள், யாரையும் பார்க்காதிருங்கள். மனமகிழ்ச்சியோடு கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செய்யுங்கள். அது மாத்திரமல்ல, ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் பதினஞ்சு பதினாறுல துக்கமாய் பத்து வருடம் பிள்ளை இல்லாதவள் அன்னாள். அந்த அன்னாளுக்கு நிறைய மனமிடிவும் காயங்களும் வேதனை வந்தது. ஆனால் அவள் தேவாலயத்திலே போய் அவள் இருதயத்தை ஊற்றி ஜெபிக்கிறாள். மன மகிழ்ச்சியின் ஜெபத்தை ஏறெடுக்கிறாள். நீங்கள் ஜெபத்திலே நீங்கள் மனமகிழ்ச்சியாயிருங்கள். உங்கள் நேரங்களை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுங்கள். உங்களுடைய பிரச்சனையை பார்த்து பிரச்சனையவே ஒரு பெ- பெரிதாய் மாற்றி விடாதிருங்கள். பிரச்சனைக்கு மேலே உங்கள் ஜெபத்தை வையுங்கள், மன்றாட்டை வையுங்கள். கர்த்தர் அன்னாள் ஜெபத்தை கேட்டு சாமுவேல் என்ற ஒரு ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை அவள் வேண்டிக் கொண்டபடியே, அவள் எதை முன்குறித்தாலோ, ஒரு ஆண் குழந்தை எனக்கு கொடுத்தால் அவனை உமக்கே கொடுப்பேன் என்று சொன்னாலோ, அப்படியே கர்த்தர் அந்த பொருத்தனின் ஜெபத்தை வேண்டுதலை கேட்டு அருள் செய்தார். உங்களுக்கும் கர்த்தர் அப்படி செய்ய போகிறார். நீங்கள் வெட்கப்பட்டு போக மாட்டீர்கள். காலங்களும் க- சூழ்நிலைகளும் தாமதமானாலும் கர்த்தர் எல்லாவற்றையும் மாற்றி அமைத்து உங்களை சந்தோஷப்படுத்த போகிறார். மனமகிழ்ச்சியாயிருங்கள். வேதம் சொல்லுகிறது, இந்த மனமகிழ்ச்சி நல்ல ஔஷதம் ம- என்று சொல்லி வேதம் நமக்கு மனமகிழ்ச்சியாய் இருக்கிறது. தாவீதின் நாட்களிலே பாருங்கள், அவன் மனமகிழ்ச்சியோடு கர்த்தரை ஆராதிக்கிறான். ஆனால் அவன் ஓடிக்கொண்டிருந்த சூழ்நிலை வனாந்தரம், பயம், திகில், எல்லாம் விரோதமான கூட்டங்கள். ஆனால் அவன் மனமகிழ்ச்சியோடு கர்த்தரை ஆராதிக்கிறான். வேதம் மனமகிழ்ச்சியாக இருக்கிறது. வேதத்தை வாசியுங்கள், கர்த்தரை ஆராதியுங்கள், மனமகிழ்ச்சி நமக்குள் பெருகும். அது மாத்திரமல்ல, வேண்டுதல்கள் நிறைவேற்றப்படும். இப்பொழுது ஜெபிப்போமா? உங்கள் வாழ்க்கையில எதெல்லாம் மனோ துக்கமாய், து- வேதனையாய், பாடுகளாய், வியாதியாய், பலவீனமாய் இருக்கிறதோ அதன் நடுவிலே மனமகிழ்ச்சியோடு கர்த்தரை ஆ- ஆராதியுங்கள், வேதத்தை வாசியுங்கள், ஜெபிக்க ஆரம்பியுங்கள். இப்பொழுது ஜெபிப்போமா? பரலோக பிதாவே, எங்களை நீர் தாமே ஆசீர்வதிக்கிறவரே, மன மகிழ்ச்சியை கொடுக்கிறவரே, உம்மிடத்தில் நாங்கள் மனமகிழ்ச்சியாய் இருக்க நீர் கிருபை செய்கிறவரே. இந்த காலை வேளையில ஜெபிக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையில் ஒரு மனமகிழ்ச்சியாய் நீர் வெளிப்படுவீராக. உம்முடைய வேதம் மனமகிழ்ச்சியாய் வெளிப்படுவதாக. உம்மை ஆராதிக்கிற ஆராதனை மனமகிழ்ச்சியாய் வெளிப்படுவதாக. உம்மை நோக்கி ஜெபிக்கிற ஜெபங்கள் மனமகிழ்ச்சியாய் வெளிப்படுவதாக. சுற்றிலும் இருக்கிற வனாந்தரம், பலவீனம், வியாதி, படுக்கை, கடன் பிரச்சனை, கண்ணீர், இதுவரை காணப்பட்ட எல்லா தடைகள், தாமதங்கள் எல்லாவற்றுக்கும் நடுவிலும் ஒரு வேண்டுதல் ஏறெடுக்கப்பட ஜெபிக்கிறோம்ப்பா. ஒவ்வொரு வாழ்க்கையிலும் ஒரு மாற்றத்தை கொடுக்கும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. இப்பொழுது எல்லாவித தடை நீங்கட்டும் அப்பா. மன மகிழ்ச்சியா இராதபடி இருக்கிற பாவங்கள், எல்லா விதமான சோர்வுகள், பலவீனங்கள், எல்லா பிசாசுடைய திட்டங்களை எல்லாம் முறித்து போட்டு கர்த்தரிடத்திலே வேதத்திலே மனமகிழ்ச்சியாயிருந்து வாக்குத்தத்தங்களை பிடித்து ஆராதிக்க, துதிக்க, ஜெபிக்க கிருபை செய்வீராக. நீர் அப்படி செய்வதற்காக நன்றி அப்பா. ஒவ்வொரு குடும்பத்தையும் மனமகிழ்ச்சியாய் மாற்றும், வாலிப பிள்ளைகளை மனமகிழ்ச்சியாய் மாற்றும். பாவத்தினால் வருகிற மகிழ்ச்சி சந்தோஷத்தை எடுத்து வேதத்தினால் ஆராதனையினால் வருகிற சந்தோஷத்திலே மகிழ்ச்சியிலே நிரப்பும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். வேண்டுதலை கேட்கிற தேவன் இப்பொழுதே வேண்டுதலை கேட்கிறீர். யார் யார் இப்பொழுது என்னென்ன காரியத்துக்கு ஆண்டவரை வேண்டிக் கொண்டிருக்கிறார்களோ, வியாதிகள் சுகமடையட்டும், அற்புதம் நடக்கட்டும், தடைகள் நீங்கட்டும், ஆசீர்வாதங்கள் கடந்து வரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம்ப்பா. வல்லமை பெருகட்டும், சாட்சியாய் நிறுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். மகிமைப்படுத்தும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. இன்று முதல் மனமகிழ்ச்சியாயிருங்கள். இருதயத்தின் வேண்டுதலை கர்த்தர் கேட்டு உங்களை சாட்சியாய் நிறுத்துவார். ஆமென்.